Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, பெரியவனுக்கு லஞ்சு கட்ட போகிறோம். மத்தியானத்துக்கு வந்து கருவாட்டு குழம்பும் நெய் சாதம், அதுக்கப்புறம் முட்டை வறுவல் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, நெய் சாதமும் கருவாட்டு குழம்பு முட்டை அவியல் பண்ண போகிறோம். முடிஞ்சால் பீன்ஸ் பொரியல் பண்ணலாம். டைம் இருந்தால் கொஞ்சம் ரசம் வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டையை வேக வச்சுருக்கேன். இவனுக்கு மட்டும் ஒரு 2 எடுத்து வறுத்துட்டு கருவாட்டு குழம்புக்கு அப்படியே ப்ளைனாக தான் விட போகிறோம். இது வந்து நெய் சாதத்துக்கு மண் சட்டி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து சில்லி பரோட்டா பண்ண போகிறோம். அதுக்கு வானொலி வச்சுருக்கேன். காலையில் டிஃபன் அதுதான். பரோட்டா ஒரு 4-5 இருக்குது. இப்போ வந்து நெய் சாதத்துக்கு நான் ஒரு 4 ஸ்பூனுக்கு மேலே தான் நெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஆளாக்கு அரிசி தான். இப்போ இந்த பக்கம் வந்து சில்லி பரோட்டாவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சிடலாம். இதுலேயும் ஒரு 4 ஸ்பூனு ஊற்றி வச்சுருக்கேன். சிம்மில் இருக்கட்டும். இப்போ இந்த பக்கம் வந்து குக்கரை மூடிடலாம். ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம் முட்டையை. இப்போ வந்து நெய்யும் ஹீட் ஆயிடுச்சு, எண்ணெயும் ஹீட் ஆயிடுச்சு. பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, கடல் பாசி, அன்னாச்சி பூ, அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன அன்னாச்சி முக்கு. ஒரு ஆளாக்கு அரிசி தான் போட்டிருக்கோம். நெய் வந்து ரொம்ப ஹீட் பண்ணாதீங்க, மணம் வந்து ஒரு மாதிரி கருகுன வாசனை வரும். அதனால் நான் பாதியிலே சேர்த்துட்டேன். ஒரு 1.5 வெங்காயம், பெரிய வெங்காயம். இது ஒரு பக்கம் இப்போ வதங்கட்டும். சோம்பு அரை ஸ்பூன். இப்போ பொரிஞ்சு வந்தாலும் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய், 2 பெரிய வெங்காயம். ரெண்டுமே பாதி தான் வதங்கணும், ஃபுல்லாக வதங்கக்கூடாது. நல்லா நீட்டு வாகில் வெட்டி எடுத்துக்கோங்க. பாதி வதங்கணுன்னு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க.
இப்போ இந்த அளவுக்கு வதங்கினோன்னே 2 தக்காளி, ஒரு கை புதினா, முட்டை ஒரு விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சமாக உப்பு மிளகாத்தூள் போட்டு உரிச்சிட்டு தடவி வச்சுடுங்க. இப்போ வந்து இதுலேயே நான் அரை குடை மிளகா தான் சேர்க்குறேன். பார்த்தீங்கன்னா 2 பச்சை மிளகாவை 4 நாளாக கீறி போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 செகண்டு மட்டும் நெய் சாதத்துக்கு வதங்கட்டும். இது கொஞ்சம் தக்காளி வதங்கணும். ஒரு 2 ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கப்பு தான் ரைஸ் போட்டிருக்கோம், அதனால் ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். புளிப்பு பார்த்துக்கோங்க. புளிப்பு இல்லைன்னா ஒரு கால் மூடி லெமன் பிழிஞ்சு போட்டுக்கலாம். இப்போ சில்லி பரோட்டாக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. பக்கம் பார்த்தீங்கன்னா புளிப்பு, உப்பு ரொம்ப காரம் இருக்காது. புளிப்பு மட்டும் லைட்டாக பார்த்துக்கோங்க, ரொம்ப புளிப்பு இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஃபினிஷிங்கில் ஒரு அரை தக்காளி மேலே தூவி விடுவோம். அதனால் உப்பு மட்டும் ஒரு படி தூக்கலாக இருக்கணும். தண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா 5 பரோட்டாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் ஒரு அரை லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. தக்காளியோட புளிப்பு பத்தலைன்னா கொஞ்சம் புளிப்பு சேர்த்தாதான் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப புளிப்பு இருக்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா இதில் ரைஸை சேர்த்துடலாம். நான் ஒரு ஆளாக்கு ரைஸ் தான் எடுத்திருக்கேன். நம்ம வந்து வெங்காயம் தாளிக்கும் போது ரைஸை கழுவி ஊற வச்சேன்.
இப்போ பார்த்திங்கன்னா கால் மூடி மட்டும் லெமன், இதுவே ஜாஸ்தி தான். லெமனோட விதை விழுந்துருச்சு. இது லைட்டாக ரைஸ் உடையாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு அரை தக்காளி மட்டும் போட்டு தண்ணியும் ரைஸும் ஒன்றா வரட்டும். இந்த பக்கம் வந்து 2 பச்சை மிளகாய் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடிடுங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சு நம்ம மூடிக்கலாம். இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா சில்லி பரோட்டா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. சிம்மில் தான் இருக்குது. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, அவ்வளோதான். சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அவனுக்கு போட்டு கொடுத்துட்டு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிடணும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. எதுக்குன்னா ஒரு அரை வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணி ஒரு 10 முந்திரி போட்டு நம்ம வந்து நெய் சாதத்துக்கு போட போகிறோம். அதுக்காக ஹீட் ஆகட்டும். அரை வெங்காயம் போதும். கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் ஒரு 10 பீஸு முந்திரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வந்து இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இந்த பக்கம் பாருங்கள், தண்ணியும் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இதை வந்து எல்லா பக்கமும் போட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு 10 நிமிஷம் டம்மு வச்சுக்கலாம். இப்போ வந்து நெய் சாதம் வந்து 10 நிமிஷம் டம்மில் இருக்குது. மேலே ஏதாவது வெயிட் வச்சுக்கோங்க. இப்போ வந்து முட்டை வறுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா மொச்சக்கட்டை நைட்டே ஊற வச்சிட்டேன், போட்டிருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் உப்பு மிளகாத்தூள் போட்டு ஒரு 5 நிமிஷம் முட்டையை ஊற வச்சுருந்தேன். நான் வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கனால கொஞ்சமாக தான் போட்டு மசாலா தடவி வச்சேன். லைட்டாக உப்பு மசாலாவுக்கு முட்டை போட்டிருக்கேன். ஏன்னா வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டேன், அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும்ன்ட்டு. இப்போ வந்து முட்டையை சிம்மில் தான் வச்சுக்கோங்க. 2 முட்டை பொரிச்சா அவருக்கு ஒரு முட்டையே போதுமா. பாருங்க, வெறும் மொச்சையும் கருவாடும் தான் போட்டு வைக்க போகிறேன். இந்த கருவாடு இந்த 10 ரூபா பாக்கெட் இருக்குது பாருங்கள், ஒரு 5 பாக்கெட் எடுத்திருக்கேன். இது 50 ரூபா இந்த கருவாடு. இதுவே நம்ம காசிமேட்டுக்கு போனோன்னு வச்சுக்கோங்க, நம்ம சீசன் அப்போ போனோன்னா 1 கிலோ கருவாடு 75 ரூபா 100 ரூபா தான் இருக்கும். சீசன் இல்லாதப்போ போனால் 50 ரூபா 60 ரூபா தான் இருக்கும். நான் அப்படி தான் வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். இப்போ அங்கே காசிமேட்டுக்கு போகிறதில்ல. இப்போ வந்து நெய் சாதத்தை ஆஃப் பண்ணிடலாம். 10 நிமிஷம் ஆச்சு. அப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. இப்போ முட்டையும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குக்கரில் வந்து 3 விசில் வரணும். இப்போ சாப்பாடை டம் பிரிக்கும் போது பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக சுடு தண்ணி வச்சு சும்மா கை வச்சு அலம்பிட்டு அதுக்கப்புறம் பச்சை தண்ணியில் அலம்பி வடிகட்டி வச்சுருங்க. அப்படியே நீங்கள் சுடு தண்ணியில் போட்டிங்கன்னா சதை அப்படியே வந்துடும். அதனால் எப்பயுமே சுடு தண்ணியில் லைட்டாக போட்டு எடுத்து வச்சுருங்க. 4-5 தடவை கழுவிக்கோங்க, வடிகட்டி வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் நம்மளுக்கு விசிலும் வரது. ஃபஸ்ட்டு விசில் வந்திருக்கு. மொச்சை வெந்துருச்சு. குக்கரை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து சாதத்துக்கு தண்ணி வச்சுருக்கேன், முளை வச்சுருக்கேன். இப்போ இந்த பக்கம் 10 நிமிஷம் ஆச்சு. டம்மை பிரிச்சுக்கலாம். செம சூப்பராக வந்திருக்கு, தெரியுதா?
இப்போ டிஃபன் பாக்ஸில் கட்டிக்கலாம். சாதம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக, ஒன்று கூட உடையில, அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. சூப்பராக நெய் சாதமும் முட்டை வறுவல், ஸ்நாக்ஸுக்கு வந்து பனானா கொடுத்தாச்சு. இப்போ வந்து அரிசி கழுவி போட்டாச்சு. இந்த பக்கம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் கருவாட்டு குழம்புக்கு. நம்ம வந்து மொச்சையும் கருவாடும் போட்டு கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். காயெல்லாம் எதுவும் போடல. 5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஹீட் ஆகட்டும். சோம்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. சோம்பு வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், 2 பச்சை மிளகாய், ஒரு கட்டி பூண்டை உரித்து வச்சுருக்கேன். ஒரு 20 சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு, சின்ன வெங்காயம். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பாதி வதங்கிடுச்சு. ஒரு 2 தக்காளி அரைச்சி சேர்த்துக்கோங்க. தக்காளியோட ஈரப்பதம் போட்டோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா கருவாடுலேயும் உப்பு இருக்கும். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கினோன்னே ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, குழம்பு மிளகாத்தூள். ஒரு 2 செகண்ட் இருக்கட்டும். இப்போ வந்து சின்னதாக கோலி குண்டு அளவு புளி, சதை புளி, அதனால் கொஞ்சமாக தான் நான் சேர்த்துருக்கேன். இதுவே போதும். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரு நம்ம தக்காளி அரைச்சோம்ல, அதனால் உப்பு கம்மியாகவே போட்டுக்கோங்க. முக்கால் பதம் மொச்சக்கொட்டை வேக வச்சோம்ல, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா மலர்ந்து வரட்டும்.
மலர்ந்து வந்தால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்துக்கு ஃபாஸ்ட்டாக வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. சாதம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெந்து வந்துருச்சு, வடித்து விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மிளகு ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து ஒரு 5 நிமிஷமாக குழம்பு வந்து கொதிக்குது. நல்லா கொதித்து கொஞ்சம் கெட்டி பதம் வரணும். கொதிக்கிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா கருவாடை நான் அலம்பி வச்சுருக்கேன். கருவாடு பாருங்கள், இது 50 ரூபா கருவாடு. இது கருவாடு பத்தாதுன்னு சொல்லிவிட்டு நம்ம வீட்டில் இருந்த வஞ்சர கருவாடு ஒரு 4 துண்டு எடுத்து போட்டிருக்கேன். அரிசி கழுவுன தண்ணி இருந்தால் கூட ஒரு டைம் கழுவி எடுத்துக்கோங்க. அப்படியே வடிகட்டி வச்சுருங்க. ஏன்னா நீங்கள் தண்ணியிலேயே போட்டு வச்சிங்கன்னா நல்லா ஊறி போய் நம்ம குழம்புல சேர்க்கும் போது நல்லா எல்லாமே பிஞ்சு பிஞ்சு வந்துடும். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுனால முள் வந்துடும். அப்போ குழம்பு ஊற்றி சாப்பிடும் போதே முள்ளாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ குழம்பு கொதிக்கிட்டோம், ரசமும் மலரப்போகுது. இப்போ வந்து நம்ம குழம்பு கொதிக்கிற கேப்பில் வந்து ஜூஸ் போட்டுடலாம், மாதுளம்பழம் ஜூஸு. அதுக்கு வந்து பாருங்கள், 2 நெல்லிக்காய், ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் புதினா ஃப்ளேவருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சேர்த்துக்கோங்க. சுகர் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சுகர் போட்டுக்கோங்க. நான் இதுக்கு வந்து பால் ஊற்ற போகிறது கிடையாது, தண்ணி தான். பால் ஊற்றுனா உடனே குடிச்சிடணும். நம்ம தண்ணியாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு 4 மாதுளம்பழத்தை நான் உரித்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து நல்லா அரைச்சிக்கலாம். நெல்லிக்காய், சர்க்கரை, புதினா, இஞ்சி போட்டு நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பாதி மாதுளம்பழம் போட்டு அரைச்சிருக்கேன். இப்போ வந்து 4 மாதுளம்பழம் எடுத்திருக்கேன். நம்ம எத்தனை பேர் ஜூஸ் குடிக்க போகிறோன்னு பார்த்துக்கோங்க. மாதுளம்பழம் வந்து ஒரு ஆளுக்கு 1 எடுத்து 4 பேர்த்துக்கு 4 மாதுளம்பழம் எடுத்திருக்கேன். இது வந்து 3.25 கிளாஸ் தண்ணி, இது ஒரு சொம்பு. நான் இதை வந்து அப்படியே சேர்த்துக்க போகிறேன். இல்லைன்னா இதில் பாதி கூட சேர்த்துக்கலாம். எப்படி ஜூஸ் வருதுன்னு பார்த்துக்கலாம். தண்ணியாக குடிக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் எனர்ஜி ஜாஸ்தியாக வரத்துக்கு தான் புதினா, இஞ்சி, நெல்லிக்காயெலாம் போட்டிருக்கேன். இது அப்படியே இப்போ வந்து ஃபில்ட்ரு ஆகட்டும். இப்போ இருக்கிறத நம்ம அரைச்சிக்கலாம். சுவைக்கு கொஞ்சம் சர்க்கரை போட்டிருக்கேன். மாதுளம்பழத்தில் பாதி சர்க்கரை தான் இருக்கும். சாப்பிட்டா நல்லா இனிப்பாக இருக்கும். ஜூஸாக அடிக்கும் போது நம்மளுக்கு அந்த கொஞ்சம் இதுவாக இருக்கும். இப்போ பாதி தண்ணி போட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து இப்போ பார்க்கலாம். அரைச்சிட்டு இது ஃபுல்லுத்தையும் ஊற்றலாமா, இதில் ஒரு கிளாஸ் நிறுத்திடலாமான்னு பார்க்கலாம்.
தண்ணியாக இருக்குன்னு பார்க்காதீங்க, டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. பாலோடு நீங்கள் இந்தமாரி குடிக்கும் போது வெயில் டைமில் இதுவே நம்மளுக்கு 4 டம்ளர் கண்டிப்பாக வந்துடும். அதனால் இங்கே பாருங்கள், ஒரு கிளாஸ் தண்ணி நான் எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா மாதுளம்பழத்தில் ஒன்று ஒன்றில் ஜூஸ் வரும், ஒன்று ஒன்றில் வராது. அதுக்காக தான் சூப்பராக இருக்கும் இது. வெயில் டைமில் கொஞ்சம் சில்லுன்னு, ரொம்ப சில்லுன்னு வைக்காதீங்க. ரொம்ப சில்லுன்னு குடித்தா கூட சூடு உடம்புக்காரவங்களாக இருந்தாலும் சரி, குளிர்ச்சி உடம்புக்காரவங்களாக இருந்தாலும் சரி, டக்குன்னு ஒருத்தவங்களுக்கு கோல்டு பிடிச்சிக்கும். அதனால் ரொம்ப சில்லுன்னு குடிக்காமல் லைட்டாக பாலே ஊற்ற தேவையில்ல, டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்தமாரி நீங்கள் மாதுளம்பழம் ஜூஸு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒருத்தர் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டார், ஒருத்தர் தூங்குறாரு. அதனால தான் நான் பால் ஊற்றாமல் ஜூஸ் போடுறேன். இல்லைன்னா வச்சுக்கோங்க, பால் ஊற்றினா உடனே குடிச்சிடணும். ஃப்ரிட்ஜில் வச்சா கூட நம்ம உடனே குடிச்சிடணும். அதுக்கு தான் இதை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, செடிக்கு போட்டுக்கோங்க. நான் எல்லாமே காய் தோல், வெங்காயம் தோல், அரிசி கழுவுனது, கஞ்சி தண்ணி எல்லாத்தையும் ஒரு பக்கெட்டில் டெய்லியுமே ஊற்றி வச்சுருவேன். மறுநாள் அப்படியே எங்கள் மாமியார்கிட்ட கொடுத்தா மேலே செடிக்கு வடிகட்டிட்டு ஊற்றிடுவாங்க. அவ்வளோதான். ஜூஸை வந்து வடிகட்டியாச்சு. எந்த அளவுக்கு பாருங்கள், இப்படி தான் தண்ணியாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்தமாரி நீங்கள் குடிக்கும் போது எனர்ஜி நல்லாயிருக்கும். எங்கள் அம்மாலாம் வெயில் காலத்தில் இப்படி தான் எங்களுக்கு போட்டு கொடுப்பாங்க. சூப்பரான மாதுளம்பழம், நெல்லிக்காய், புதினா, இஞ்சி ஒரு டம்ளர் குடிச்சிட்டு நம்ம எந்த வேலை வேணாலும் செய்யலாம். நல்லா எனர்ஜியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்தது கருவாட்டு குழம்ப பார்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா ரசம் மலர்ந்துருச்சு, மூடி வச்சிடலாம். கருவாட்டு குழம்பும் எண்ணெய் பிரிஞ்சு ஓரளவுக்கு நல்லா மலர்ந்து மிளகாத்தூள் வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ வந்து கருவாடை சேர்த்துடலாம். 4 துண்டு வஞ்சர கருவாடு, ஒரு 10 துண்டு குழம்பு கருவாடு.
அப்படியே ஒரு 2 செகண்ட் மட்டும் இருந்தால் போதும், நம்ம கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலையை அப்படியே அந்த தண்டோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 செகண்ட் ஆனவுடனே உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். இப்போ கருவாட்டு குழம்பு ஆஃப் பண்ணி ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. இன்னும் மலர்ந்துக்கிட்டே இருக்குது. அப்படியே எண்ணெய் வந்து ஏடு கட்டி வருது. சூப்பராக ரெடி ஆகிடும். ஏன்னா கருவாடு போட்டு ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. அப்புறமேட்டு சதை தனியாக முள் தனியாக வந்துடும். சூப்பரான கருவாட்டு குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே மூடி வைக்கலாம். மூடி வச்சோடனே எண்ணெய் பிரியும். அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம செஞ்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் நான் எடுத்து வச்சு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், கருவாட்டு குழம்பு சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இன்னும் ஆற ஆற இன்னும் நிறைய எண்ணெய் பிரிஞ்சு வரும். மண் சட்டியில் செஞ்சால் எண்ணெய் கம்மியாகவே ஊற்றுனாவே போதும், டேஸ்ட்டும் வரும், உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியம், எண்ணெயும் நம்ம கம்மியாக சாப்பிட்லாம். சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.